நேயர்களே, அமெரிக்காவின் டெக்சஸ் மாகாணத்தில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமா அந்த பகுதியே நிலைகுலைஞ்சு போயிருக்கு. இதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் குறித்த விவரங்கள் தொடர்பான முழு விவரங்கள் இன்னும் வரப்படாத நிலையில அங்க உள்ள சூழல், இந்த நதி எப்படி ஒரு சின்ன ஓடை மாதிரி இருந்துட்டு ஒரு பெள்ள பெருவெள்ளமா எப்படி மாறுச்சு அப்படின்ற காட்சிகளை முதல்ல பார்த்துடலாம். குவாடலூப் என்ற அந்த நதியில நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருபத்தாறு அடி என்ற அளவுக்கு நீர்மட்டம் உயர்ந்து அந்த பகுதியே மூழ்கடிக்கப்பட்டு வெள்ளக்காடா காட்சியளிக்கிறதை நம்மளால திரையில பார்க்க முடியுது. இந்த நிலையில டெக்சாஸின் சான் ஆண்டோனியோல இருந்து வடமேற்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குவாடலூப் இந்த நதிக்கரையில ஹண்ட் என்னும் சிறு நகரத்துல கேம்ப் மிஸ்டிக் என்ற கிறிஸ்துவ சிறுமிகளுக்கான ஒரு கேம்ப் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எழுநூற்றுக்கும் மேற்பட்ட சிறுமிகள் அந்த சம்மர் கேம்ப்ல தங்கியிருந்த நிலையில தான் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே இந்த பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அந்த பகுதியில நிறைய மாணவிகள் அப்போ தூங்கிட்டு இருந்திருக்காங்க. பெரும்பாலானவர்கள் மீட்கப்பட்டாலுமே இதுவரைக்கும் பதினைந்து குழந்தைகள் பலியானதும் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை தேடி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதுவரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்களை பலி கொண்டிருக்கக்கூடிய இந்த பெருவெள்ளம் ஏற்படுத்தியுள்ள பாதிப்பு டெக்சஸ் மாகாணத்தையே உலுக்கியிருக்கு. ஜூலை நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அமெரிக்காவுடைய சுதந்திர தினமாக கொண்டாடப்படக்கூடிய சூழல்ல அந்த நேரத்துல தான் வெள்ளமும் தொடங்கியிருக்கு. வீக்கெண்டுன்றதுனால நிறைய பேர் கேம்பிங் மட்டும் இல்லை, அந்த ட்ரெய்லர்னு சொல்லுவாங்க, அமெரிக்காவில் சக்கரத்தோட வீடுகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் நதிக்கரையில் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் தான் இந்த பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்கு. சில மணி நேரங்களில் பல மாதங்களுக்கான பெருமழை பெஞ்சதால வீடுகளையும் வாகனங்களையும் வெள்ளம் அடிச்சிட்டு போயிருக்கு. சனிக்கிழமையும் மழை தொடர்ந்ததால திடீர் வெள்ளம் தொடர்பான எச்சரிக்கைகளும் கண்காணிப்புகளும் அமலில் இருந்த வண்ணமே இருந்திருக்கின்றன. ஆனா அமெரிக்க வானிலை கணிப்புகள் வியாழக்கிழமை மிதமான வெள்ளம் ஏற்பட வாய்ப்புன்னு மட்டும்தான் அலர்ட் கொடுத்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான ஒரு தீவிர மழை வரும்னு துல்லியமா கணிக்கவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கு. ட்ரம்ப் நிர்வாகம் வானிலை கண்காணிப்புக்கான தேசிய கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகத்திலிருந்து ஆயிரக்கணக்கான ஆட்களை லே ஆஃப் பண்ணியிருக்காங்க. இதனால பல வானிலை அலுவலகங்கள்ல பணியாளர்கள் பற்றாக்குறையாக உள்ளனர் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பேசிய வானிலை வல்லுநர்கள் மற்றும் விஞ்ஞானிகள், பெருமழை திடீர்னு பெய்த அந்த பகுதி ஏற்கனவே வறட்சியில இருந்ததாகவும் செங்குத்தான மலைகளும் வறண்ட நிலமுமாகவும் இருக்கிற இடத்துல தண்ணீர் மிக வேகமாக பாய பெருமழைய நிலம் உறிஞ்ச முடியாத போது ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான திடீர் வெள்ளப்பெருக்குகள் அசாதாரணமானது இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா சமீபத்திய காலங்களில் மனிதனால இயக்கப்படும் காலநிலை மாற்றம், வெள்ளம், வறட்சி மற்றும் வெப்ப அலைகள் போன்ற தீவிர வானிலை நிகழ்வுகளை அடிக்கடியும் தீவிரமாகவும் மாற்றியுள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. இது எங்கேயோ அமெரிக்காவில் நடந்த நிகழ்வா நம்ம பார்க்காம இதுல இருந்து இந்தியாவும் குறிப்பா தமிழகமும் படிப்பினையை பெற வேண்டும் என்பதுதான் பொது கருத்தாக இருக்கிறது. ஏன்னா போன வருஷம் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் பெய்த அந்த எதிர்பாராத பெருமழையை அவ்வளவு சீக்கிரம் நம்மால மறக்க முடியாது. தொழில்நுட்ப ரீதியா பிரம்மாண்டமா வளர்ந்த அமெரிக்காவாலேயே இந்த பெருமழையை கணிக்க முடியலன்றது இங்க இயற்கை தான் நம்ம எல்லாருக்குமே பிக் பாஸ் என்பதை மீண்டும் நிரூபிச்சிருக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.